கோவை சிங்காநல்லூர் அடுத்த வரதராஜபுரம் பகுதியில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியில் பிரீமியர் மில்ஸ் குரூப் சமூக பொறுப்புணர்வுடன் சுமார் 4 கோடி மதிப்பீட்டில் 14 வகுப்பறைகள் கட்டப்பட்டு உள்ளது. கோவை நவ இந்தியா பகுதியில் பிரீமியர் மில்ஸ் அலுவலகம் உள்ளது. இங்கு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரீமியர் மில்ஸ் இயக்குநர் கவிதா சந்திரன் கூறும்பொழுது, ஜவுளி மற்றும் நூற்பாலைகள் துறையில் முன்னணி நிறுவனமாக பிரீமியர் மில்ஸ் செயல்பட்டு வருகின்றது. பிரீமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்புடன் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து சுமார் 750 பள்ளி மாணவர்கள் பயனடையும் வகையில் மிகவும் பழுதடைந்த இப்பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டி மாணவர்களின் திறப்பு விழாவிற்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா வருகிற மார்ச் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை சரக டிஐஜி சரவண சுந்தர் கலந்து கொண்டு இந்த கட்டிடத்தை மாணவர்களுக்காக திறந்து வைக்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் Sabitha Chandran, doctor Srinivasan, Shanthi Srinivasan, Kavitha Chandran, Aditya Srinivasan, Premier Mills குழும நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள், மாணவர்களின் குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். கல்வியே உலக மாற்றத்திற்கான மிகச்சிறந்த ஆயுதம் என்று கூறிய நெல்சன் மண்டேலா வாக்கை காக்கும் வகையில் நம்ம பள்ளி நம்ம ஊரு பள்ளி என்ற நோக்கத்தில் இப்பள்ளியின் புதிய கட்டிடம் திறக்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இதற்காக 4 கோடி செலவு செய்து உள்ளதாகவும் இதில் புதிய 13 வகுப்பறைகள், கழிவறைகள் என வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரீமியர் மில்ஸ் குரூப் 4 க்ரோஸுக்கு ஒரு ஸ்கூல் டிசைன் பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம். காந்தி மெமோரியல் ஸ்கூல், வரதராஜபுரம். இது வந்து part of the Gandhi Smarak Nidhi from Bombay and Delhi. March 1 10 மணிக்கு டிஐஜி மிஸ்டர் சரவண சுந்தர் இந்த பில்டிங்கை இனாக்ரேட் பண்ண போகிறாரு. ஏன் இந்த ஸ்கூல் சூஸ் பண்ணோன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் ப்ரீமியர் ஸ்டாஃப் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் தேடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க இந்த காந்தி மெமோரியல் ஸ்கூல் சூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி போய் விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ஹெட் மாஸ்டர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணார், இந்த ஸ்கூல் பில்டிங் எல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது, கொஞ்சம் ஏதாச்சும் உங்கள் ப்ரீமியம் மில்ஸ்லேருந்து ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. நாங்கள் டைரக்டர்ஸ் போய் நேரடியாக பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது அந்த பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் டெமாலிஷ்டாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வெயிலில், சன்னில், ஹீட்டில் படிச்சுட்டு இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த குழந்தைங்க வந்து படிக்கிறாங்கன்னு. நாங்கள் எங்கள் சேர்மன் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்திரன் போய் சொன்னோம். பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனோம். அவங்க பார்த்துட்டு டெஃபினட்டாக இந்த ஸ்கூலுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க.
அவர் எப்பவுமே எஜுகேஷனல் அண்ட் மெடிக்கலுக்கு ஹெல்ப் பண்ணணும், கம்யூனிட்டி அண்ட் சொசைட்டி அப்படின்னு சொன்னார். ஸோ நாங்கள் எங்கள் சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டை ஏற்றுட்டோம். 2 இயர்ஸ் அகோ இதை டிசைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால ஒரு ஸ்கூல் கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு டிசைன் பண்ணி மிஸ்டர் அருண் பிரசாத் அருண் அசோசியேட்ஸ் வந்து அவர் டைம் அண்ட் டிசைன் டொனேட் பண்ணார். இப்போ it's completed and March 1 வந்து நாங்கள் டொனேட் பண்ணுறோம். ப்ரீமியம் மில்ஸ் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து வாழவாடியில் எங்கள் grandfather and his brother 1946இல் ஃபார்மராக இருந்து ஆண்டர்ப்ரனருக்கு மாறினாங்க. எங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்பின்னிங் மில் இந்த குரூப் is பூலாங்கிணரில் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் ஃபாதர் மிஸ்டர் ஜெகதீஷ் சந்திரன் வந்து சேர்மன் ஆஃப் the group. Our லீடர்ஷிப்பில் the business and company grew. Many spinning mills, processing, bed linen, electronics எல்லாம் வந்து பார்ட் ஆஃப் the group. எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இன் கோயம்புத்தூர். ஸோ இப்போ வந்து இது நாங்கள் டொனேட் பண்ணுறோம் to the Gandhi Memorial School to help with the education of the children. About 750 students இருக்கிறாங்க ஸ்கூலில். So this is the first phase to do the basic education and 13 classrooms and toilets with the furniture build பண்ணி டொனேட் பண்ணியிருக்கிறோம். இது March 1. Thank you.